சில வருடங்களுக்கு முன்னாடி நடிகர் போஸ் வெங்கட் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூவில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய அரசியல் பற்றி பேசியிருந்தார். அவர் அப்போ பேசின விஷயங்கள் இப்போ வரையும் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ மட்டும் இல்லை, அது எப்போவுமே கரெக்டாக தான் இருக்கும். அதாவது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டாரு, ஆனால் எல்லாரும் அவரே தான் பிடிச்சி இழுக்கிறாங்க, எங்கள் கட்சியினர் உட்பட. அவரை விட்டுட்டு யாருமே அரசியல் பண்ணுறதில்ல. ஏன்னா அவர் விடவே முடியாத சக்தி, அதனால் அவரை வச்சு தான் எல்லாரும் அரசியல் பண்ணுறாங்க.
Rajini சாரை விட்டுட்டு நீர் அரசியல் பண்ண வேண்டியதானே? ஏன் Rajini சாரை இழுக்கிற? எல்லா கட்சியும் எங்கள் கட்சியும் சேர்த்தே சொல்லி ஏன் இழுக்கிறீங்க? அவர் சும்மா விட்டுறலாமே. விடவே முடியாத சக்திங்கிறதுனால தானே இழுக்கிறீங்க.
ஏன் கமல் அவர்கள் அரசியலுக்கே வந்துட்டாங்களே, அவரை பிடிச்சி இழுக்க வேண்டியதானே? அவரை இழுத்தாலும் ஒன்று தான், இழுக்காட்டியும் ஒன்று தான். அதனால் அவரை கண்டுக்கிறது இல்லை.
கமல் சார் வந்துட்டாரு, ஏன் அவரை விட்டுட்டீங்க? அவர் இழுத்தாலும் ஒண்ணா, இழுக்கலையாலும் ஒண்ணுதான். சோ உங்களுக்கு புரியுதா? சோ இவன் வந்து மாபெரும் சக்தி அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
எல்லாருமே Rajini சாரை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு அவர் பேசியிருந்தார். இப்போ வரையும் அது ரொம்ப சரியாக தான் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு அரசியல் விழா அப்படின்னாலும் அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் அல்லது எதிர்கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சி நடத்தினாலும் அங்கே தலைவரை இன்வைட் பண்ணுறாங்க. இன்வைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி அதிமுகவை சேர்ந்த புகழேந்தி சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது கூட சொல்கிறாரு, Rajini சாருக்கு இப்போ உள்ள அரசியலில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சு தான் வச்சுருக்காரு. அவருக்கு யாரை மேலே ஏற்றணும் யாரை கீழே இறக்கணும் அப்படிங்கிற விஷயமும் தெரியும். அதனால் சமயத்தில் அவர் கூட உதவலாம் அப்படின்னு கூட அவர் பேசுகிறாரு. எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு நடிகருக்கும், நடிகர் அப்படின்னு இல்லை, வேறு எந்த நபருக்குமே இந்த அளவுக்கு அரசியல் செல்வாக்கு, அதாவது அரசியல் சார்ந்த அவர் இல்லை அப்படின்னாலும் இந்த அளவுக்கு அரசியல் செல்வாக்கு யாருக்குமே இருந்ததில்லை. அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், தலைவர் அரசியலில் இல்லை, ஆனால் தலைவர் இல்லாமல் இங்கே அரசியலே இல்லை.